நிறைய நடிகர் நடிகைகளோட கனவு என்ன தெரியுமாங்க? தேசிய விருது வாங்குறது அப்படின்றது தான். இப்போ ரீசண்டாக எழுபத்தோராவது தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டது. அதுல சிறந்த நடிகருக்கான விருதை ஜவான் படத்துல நடிச்சதுக்காக ஷாருக் கானுக்கு வழங்கப்பட்டது. முழுக்க முழுக்க கமர்ஷியல் படத்துல நடித்த ஒரு ஹீரோவுக்கு தேசிய விருது வழங்கப்பட்டது ரொம்ப சர்ச்சையை எழுப்பியிருக்கு. அதே சமயம் மலையாளத்துல ஆடு ஜீவிதம் என்கிற படத்திற்காக பல வருடங்கள் உயிரை கொடுத்து அந்த கதாபாத்திரமாகவே மாறி நடித்த பிருத்திவிராஜும் அந்த படமும் விருது குழுவால கண்டு கொள்ளப்படவே இல்லை அப்படின்ற விஷயமும் கடந்த ரெண்டு தினங்களாகவே பேசும் பொருளா ஆகியிருக்கு. குறிப்பா சிறந்த துணை நடிகைக்கான விருது பெற்ற நடிகை ஊர்வசி கூட தனக்கு விருது கிடைத்தது பற்றி பெருசா சந்தோஷப்படாம உரிய திறமையாளர்களுக்கு விருது கிடைக்காமல் போய்விட்டதே அப்படின்ற தன்னுடைய ஆதங்கத்தை தொடர்ந்து வெளிப்படுத்திட்டே வந்தாங்க. அந்த வகையில அவங்க ரீசெண்டா ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. ஊர்வசி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆடு ஜீவிதம் படம் எப்பேற்பட்ட படம் தெரியுமா? அதுல நடிகர் பிருத்திவிராஜோட நடிப்பு, இயக்குனர் பிளஸியின் உழைப்பு எப்படிப்பட்டது தெரியுமா? அதை விருது குழுவினர் கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லையே, ஏன் அப்படின்ட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கான காரணத்தையும் ஊர்வசியே சொல்லியிருக்காங்க. காரணம் வேற ஒண்ணு இல்ல, எம்புரான் படம் தான் சொல்லியிருக்கிறாங்க. எம்புரான் படத்துல குஜராத் கலவரம் குறித்த சில நிமிட காட்சிகள் இடம் பெற்றிருந்ததால அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அந்த காட்சிகள் படக்குழுவினரால் நீக்கப்பட்டிருக்கு. அது நீக்கப்பட்ட பிறகுதான் படத்தையே ரிலீஸ் பண்ண அலோ பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க படக்குழுவினருக்கு ஒரு சிலர். அந்த படத்தை இயக்கியது வேற யாருமே இல்லை, நடிகர் பிருத்விராஜ் தான். அதனால அதே பிருத்விராஜ் நடித்த ஆடு ஜீவிதம் படத்தை திட்டமிட்டு விருது குழுவினர் புறக்கணிச்சிருக்கிறாங்கன்ட்டு ஊர்வசி சொல்லியிருக்கிறாங்க. பின்னணியில அரசியல் இருக்குதுங்க, அதனாலதான் இப்படி திறமையானவர்களையும் திறமையான திரைப்படங்களும் மறுக்கப்பட்டு வருதுன்ட்டு ஊர்வசி மட்டும் இல்ல, நிறைய பேருடைய கருத்தாகவும் இருக்கு. அப்போ திறமையானவர்களுக்கு இங்க இடம் இல்லையா? அரசியல் அழுத்தத்தின் அடிப்படையிலேயே விருது கொடுக்கப்படுதா? பெரிய கேள்விக்குறிதான்.